ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ரொம்ப நாள் கழித்து உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கி வந்து ரவா தோசை மிக்ஸ் வந்து நான் ரெடி பண்ணி காட்ட போகிறேன். இப்போ பாருங்கள், இது ரவா தோசை மிக்ஸுக்கு ரெடி தேவையானதை எடுத்து வச்சுருக்கேன். ரவை வந்து ஒரு அரை கிலோ, மைதா அரை கிலோ போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் இல்லாட்டி நாலு ஸ்பூன் தான் நம்மளுக்கு வந்து அரிசி மாவு தேவை. அதை நான் இங்கே எடுத்து வைக்கலை. இப்போ வந்து காஞ்ச கருவேப்பிலை நல்லா காய வச்சுட்டேன் பாருங்கள். சல சல சத்தம் கேட்குதா? அவ்வளோதான். இதை இது இருந்தாலும் இதை ஒரு தடவை நம்ம வந்து வாணலியில் லைட்டாக வறுத்துக்கிடுவோம். இப்போ அடுத்தது இஞ்சி. இஞ்சியை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் பாருங்கள் நல்லா காய வச்சாச்சுங்க. இது வந்து பச்சை மிளகா. இந்த பச்சை மிளகாவை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு ஒரு நாலு நாள் நம்ம வந்து காய வச்சோம்னா இந்த மாதிரி காஞ்சிக்கிடுங்க நல்லா. அடுத்தது மிளகு, மிளகு சீரகம் அதுவும் எடுத்துக்கோங்க. அடுத்தது முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதுவும் வந்து போடணும். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் நம்ம வந்து ரவா தோசையை நம்ம வீட்டிலவே ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க தோசை. ஓகே, எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம் வாங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வாணலியை எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இஞ்சியும் பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வறு வறுத்துக்கிடுவோம் வாணலியில் போட்டு. பாருங்கள், இப்போ லைட்டாக சூடு ஏறினா மட்டும் போதும், ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது. அந்த ஹீட்டில் அப்படியே இருக்கணும், அவ்வளோதான். ஏற்கனவே நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரி பருப்பையும் லைட்டாக வறுத்துக்கிடுவோங்க. ரொம்ப வறுக்கக்கூடாது, சூடு ஏறினா மட்டும் போதும். இப்போ அடுத்தது வந்து இதை எடுத்தாச்சு பாருங்கள். அடுத்தது மிளகு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா ரெண்டு இதுகிட்ட ரெண்டு ஸ்பூன் போடுங்க, இல்லை மூணு ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. அதே மாதிரி தாங்க மிளகும், மிளகு எவ்வளவு சீரகம் எவ்வளோ போடுறோமோ அதே அளவு மிளகும் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து நான் வந்து அப்படியே போட்டிருக்கேன். இன்னொரு ஒரு ஸ்பூன் வந்து நல்லா கொஞ்சம் க்ரஷ் பண்ணி போட்டிருக்கேன், அதாவது தட்டி போட்டிருக்கேன். அதாவது இது ஸ்பூன் கணக்குங்கிறதோட டேபிள் ஸ்பூன், நல்லா பெரிய டேபிள் ஸ்பூனாக இருக்கும், அதில் எடுத்துக்கோங்க. இப்போ லைட்டாக சூடு ஏறினோன்னா வறுத்தா போதும். ரொம்ப வ செவக்க வறுக்கக்கூடாது, வாசனை வரும்போது வறுக்கக்கூடாது, அவ்வளோதாங்க. இப்போ இதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். கொஞ்சம் நல்லா ஆற வச்சுருவோம். இப்போ நம்ம ரவையையும் வந்து நல்லா லைட்டாக வறுத்துக்கிடுவோங்க. இதையும் நம்ம செவக்கெல்லாம் வறுக்கக்கூடாது, சூடு ஏறினா மட்டும் போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அடுப்பில் அப்படியே லைட்டாக அப்படியே கிட்டிக்கிட்டே இருங்க. இப்போ எடுத்து ஒரு பேப்பரில் நல்லா அப்படி பரத்தி ஆற வச்சுருவோங்க. அடுத்தது நம்ம மைதாவை போட்டு அரைப்போம். சாரி, மைதாவை போட்டு வறுப்போம்.
இப்போ அடுத்தது நம்ம மைதாவை வந்து அப்படியே வச்சுட்டோங்க. போட்டுட்டு நம்ம அதே மாதிரி தான் ரொம்ப வந்து வறுக்கக்கூடாது. இதை அப்படியே லைட்டாக சூடு ஏறினா போதும், செவக்கவும் கூடாது. சூடு ஏறின உடனே நம்ம அதே ரவையில் வந்து நம்ம வந்து அப்படியே தட்டிட்டு ஆற வைக்கணும். இதில் நான் ஒரு நாலு ஸ்பூன் அரிசி மாவு போட்டேங்க. நீங்களும் அது மாதிரி போட்டுக்கோங்க, ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்டியாக வரும். இப்போ பாருங்கள், ரெண்டு மாவையுமே நான் நல்லா கலந்துட்டேங்க. நல்லா கலந்துக்கோங்க. இதில் வந்து உப்பு வந்து நான் சேர்க்கலை. நீங்கள் தேவைப்பட்டால் உப்பு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதாவது நம்ம எடுத்து தோசை சுடுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த மாவை கலக்கும் போது நம்ம உப்பு போட்டுக்கிட்டால் போதும். அதனால் நான் வந்து உப்பு இன்றைக்கி கலக்கலை. இப்போ நம்ம வ லைட்டாக ஹீட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த பொருள் எல்லாத்தையுமே நம்ம இப்படி போட்டுருவோங்க உள்ள. இதை நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. ஓகே, இப்போ நான் வந்து அழகாக கலந்து வச்சுட்டேங்க. இதை வந்து நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்பட்ட நேரமெல்லாம் ஒரு கப்பு எடுத்து நீங்கள் ஊற வச்சுருங்க. உப்பு மட்டும் போட்டுட்டு ஊற வச்சுருங்க. அதாவது ஒரு அரை மணி நேரம் இல்லாட்டி ஒரு முக்கால் மணி நேரம் நீங்கள் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரவா தோசை மாதிரியே நீங்கள் அழகாக தோசை வார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக கிறிஸ்பியான ரவா தோசை வருங்க. இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.